Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு சொத்தை வாங்கும்போதுங்க நமக்கு ஒரிஜினல் பத்திரம் வந்து கிடைக்குங்க. அந்த பத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்துக்கு வந்துங்க மேலே வந்து அந்த டாக்குமெண்ட்டில் யார் விற்கிறா வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துட்டு சொத்து விவரத்தில் வந்து அதோட செக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கில் யார் யாரோட சொத்துக்கள் இருக்குது, என்ன இருக்குது அப்படிங்கிறத அதை சொல்லிவிட்டு அதுக்கு கீழே வந்துங்க அந்த சொத்துக்கு வந்துங்க எந்த மாதிரியான வழித்தடம் இருக்குது, கவர்மெண்ட் ரோட்லேருந்து நம்ம கால் எடுத்து வச்சதுமே நம்ம சொத்துக்கு வந்துடுதா, அப்படி இல்லை கவர்மெண்ட் ரோட்லேருந்து கால் எடுத்து வச்சதுமே அந்த சொத்து இல்லை, உள்ளே இருக்குது, ஒரு நாலஞ்சு காட்டை தாண்டி நம்ம போக வேண்டியிருக்கு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலஞ்சு காட்டு வழியாகவும் தடம் போட்டிருப்பாங்க. அந்த தடத்து வழியாக நம்ம போகிறோம் அப்படின்னாங்க ஏற்கனவே பாக பிரிவினை பண்ணும்போது தடம் விட்டு தான் பிரிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த சொத்து வந்து வெவ்வேறு உரிமையாளர் பேரில் இருக்கும். யார் யார் காட்டு வழியாக போகிறோமோ அவங்க தான் வந்து நிலத்தின் உரிமையாளர். நம்ம வந்து மேலே நடந்து போகிறதுக்குமே வண்டி வாகனங்கள் போகிறதுக்கு நடந்து போகிறதுக்கு நமக்கு வந்து ஈஸ்மெண்ட் ரைட்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. நில அதாவது வந்து அடிநிலம் வந்து அந்த உரிமையாளருக்கு தான் சொந்தங்க. ஆனால் மேலே இருக்கிற நிலத்துல வந்து நம்ம வந்து நடந்து போகிறதுக்கோ வண்டி வாகனம் போகிறதுக்கோ நமக்கு வந்து உரிமையை அவர் கொடுத்துட்றாங்க. அந்த உரிமைக்கு தான் வந்து ஈஸ்மெண்ட் ரைட்ஸ் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். அந்த ஈஸ்மெண்ட் ரைட்ஸை கொடுத்தவரும் நம்மளை தடுத்து நிறுத்த முடியாது. நமக்கு உரிமை வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக நாமளும் வந்து அதில் முழு உரிமை எடுத்துக்கிட்டு நம்ம எந்த இடைஞ்சலும் பண்ணக்கூடாதுங்க. யாரும் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் நம்மளோட சொத்தை வந்து அனுபவிக்கிறதுக்காக அந்த வழியே போய்க்கலாம் வந்துக்கலாம். கவர்மெண்ட் தடத்துலேருந்து இறங்குனதுமே தோட்டம் இல்லை, அடுத்த தோட்டம் தாண்டி தான் போகிறோம் அப்படிங்கிறம்போது கண்டிப்பாக அவங்க பத்திரத்தில் இந்த ஈஸ்மெண்ட் ரைட்ஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தோட்டம் தாண்டி போகிறோம்னா அந்த ரெண்டு மூணு தோட்டம் வெவ்வேறு நபரோட இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு தோட்டத்துக்குமே வந்து ஒவ்வொரு சர்வே நம்பர் கண்டிப்பாக வருங்க. அந்த சர்வே நம்பரில் கண்டிப்பாக உங்களோட டாக்குமெண்ட்டில் மென்ஷன் பண்ணி தெளிவாக எழுத சொல்லுங்கள். ஏற்கனவே வந்து பாகக்கரார் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பாகக்கரார் பண்ணும்போதே இந்த ஓரத்தில் ஏற்கனவே நம்மளாம் தடம் போட்டு பிரிச்சுக்கிட்டோம், இந்த தடத்தில் நம்ம போகலாம் வரலாம்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாலே டாக்குமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்டை வந்து மறுபடியும் மறுபடியும் சொத்துக்கள் வாங்கி விற்கும்போது டாக்குமெண்ட் அடுத்தடுத்து மாறிக்கிட்டே இருக்கும். டாக்குமெண்ட் பண்ணும்போது இப்போ ரீசெண்டாக பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா அனைத்து ஈஸ்மெண்ட் ரைட்ஸ் சகிதம் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக ஒரே வார்த்தையில் போட்டுருவாங்க. ஸோ அப்படி போடாமல் பாகக்கரார் டாக்குமெண்ட் நம்பரெல்லாம் போட்டு அதில் என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாமே சேர்த்து சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து ஒரு சொத்து பத்திரத்தில் ஒரு அரை பேஜ் ஆட் பண்ணுறதுனால ஒன்றும் குறைஞ்சிட போகிறதில்ல. ஃபுல்லாக எலாபரேட்டாக பாகக்கராரில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே தெளிவாக அந்த டாக்குமெண்ட் நம்பர் போட்டு ஒவ்வொரு சர்வே நம்பர் வழியாகவும் நம்ம போகிறது அப்படின்னு ஏற்கனவே செஞ்சுக்கிட்ட ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டு பத்திரத்தை தெளிவாக எழுத சொல்லுங்கள். அப்படி எழுதிட்டிங்கன்னா தான் உங்கள் பத்திரம் தெளிவாக இருக்கும். நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் அந்த தடத்தின் வழியே போகிறதுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு வந்து இடைஞ்சல் இல்லாமல் இருக்குங்க. நன்றி, வணக்கங்க.